Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ முடி வந்துட்டு கூம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு சில பேரில் சைடில் ஊற ஊற பார்த்தீங்கன்னாக்கா முடி வந்துட்டு கம்மியாக வந்துட்டு இருக்கும், ஏரியாஸ் எல்லாம் வந்து தெரியும். ஸோ நல்லா வந்துட்டு இருக்காது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மையெல்லாம் சில பேர் வந்து தடவாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலி இது என்ன, எங்கேருந்து வாங்கினேன்னு, என்ன பிராண்டுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்துட்டு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹேர் கன்சீலருங்க. ஸோ இது ஹேர் கன்சீலர் வந்துட்டு அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 500 சேஞ்சு தான் வந்துட்டு ஃப்ரீ டெலிவரி வந்துட்டு வந்துருந்துச்சு. இப்போ நான் அப்படியே தலை வந்துட்டு வாரி இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து வீடியோ வந்து பார்க்கும்போது தெரியும் பாருங்க, சில இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல மட்டும் எனக்கு முடி வந்துட்டு கம்மியாக இருக்கும். நான் என்ன பண்ணுறேன், ஜஸ்ட் ஒரே ஒரு இந்த ஆள்காட்டி விரல வந்துட்டு ரெண்டு தட்டு தட்டுறேன், அவ்வளோதாங்க. ஜஸ்ட் நான் தட்டும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏரியா முடி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த பவுட்ரு வந்துட்டு விழுது. கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த முடி பிளாக்குக்கும் அதுக்கும் க்ளீனாக வந்துட்டு பிளெண்ட் ஆகுது. ஸோ ஏதோ பவுட்ரோ இல்லை வேறு ஏதோ போட்டுக்கிற மாதிரி வந்து தெரில. உங்களுக்கு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து நான் கிளியராக வந்துட்டு காமிக்கிறேன். ஸோ நான் என்னோடய ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாஸ் வந்துட்டு நான் போட்டு வந்துட்டு கவர் பண்ணிக்கிறேன். நீங்கள் இது போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கையிலேயே வந்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் மேட் ஃபினிஷிங் வேணும், ப்ராப்பர் ஃபினிஷிங் வேணும்னாக்கா சீப்பு வந்து எடுத்துகிட்டு ஜஸ்ட் அந்த ஏரியாவில் வந்துட்டு நீங்கள் அந்த ஏரியாவில் மட்டும் லைட்டாக வாரி விடுங்க. வாரி விட்டிங்கனாங்களே போதும், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக ப்ராப்பராக ஃபினிஷிங் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிது. இப்போ பாருங்கள், பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நான் வந்து எப்படி இருக்குது. ஸோ முன்னே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது பாருங்களேன். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு எனக்கு முடி வந்து கம்மியாக வந்துட்டு இருந்துச்சு. பட் அது இல்லாத மாதிரி இல்லவே இல்லை, எது போட்டுக்கிற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியல. ஸோ அதை அழுத்தி பார்த்து தேய்க்கும் போது ஒட்டலை எனக்கு. ஸோ இன்னொரு வாட்டி நம்ம அழுத்தி போட்டு தேய்ச்சி பார்க்கலாம். நல்லா அழுத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி நம்மளுக்கு வந்து தேய்க்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையில் வந்துட்டு படுது. ஸோ அதுவுமே நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் கூம்பில் வந்துட்டு சீவி விட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு கிளியராக இன்னும் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளெண்ட் ஆகிடுது உங்களுக்கு இந்த பவுட்ரு வந்துட்டு. இது 100% பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் கொடுத்துருக்காங்க, நேச்சுரல் கலர்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்துட்டு 50 கிராம்ஸ் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கன்சீல் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பட் எப்போனா அக்கேஷனலாக யூஸ் பண்ணுங்கள், ரெகுலராக வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. ஸோ பழுத்து தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா தான் லைட்டாக வந்துட்டு கையில் வந்து படுதுங்க, ஓகேங்களா. ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு பயங்கரமாக அந்த இடத்துல ஏரியா வந்துட்டு முடி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடி கொஞ்சம் நல்லாவே எனக்கு வளர்ந்துருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் நான் போட்டு பண்ணும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ப்ராப்பராக வந்துட்டு எனக்கு செட் ஆயிடுச்சுங்க. ஸோ இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிற மாதிரி என்ன பிராண்ட்னு பார்த்தீங்கன்னா லுக்ஸ் 21ங்க. இது வந்து வெப்சைட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. மீஷோவில் போய் செக் பண்ணி பாருங்கள், ஆஃபர் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிஃபோர் அண்ட் ஆஃப்டர்ன்ஸ் வந்துட்டு கிளியராக நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்க்ரீடியன்ட் என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா சி ஹைலேண்ட் காட்டன் ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க, நேச்சுரல் ஐரன் ஆக்சைடு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தாக்கா.